ஏன்னா நான் வாத்தை வச்சு தான் களையை கட்டுப்படுத்துறேன். நடவு நட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாலு கேப்புகளை அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி கேப்பில் நாங்கள் வாத்து விட்டு தான் களை.
உண்மைதாங்க. நான் ரீசெண்டாக ஈஷாவோட மண்காப்போம் இயக்கம் நடத்தின இயற்கை விவசாயம் பற்றின வகுப்புகளில் கலந்துக்கிட்டேன். இதில் முன்னோடி இயற்கை விவசாயியான திரு துளசிதாஸ் அவர்கள் நாற்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு இயற்கை விவசாயத்தை பற்றி சொல்லி கொடுத்தாங்க. இதில் முக்கியமாக வந்து நெல் விவசாயத்தை இயற்கை முறையில் எப்படி பண்ணுறது, நெல் விவசாயத்தை விதை முதல் அறுவடை வரை இயற்கை இயற்கையில எப்படி பண்ணுறதுங்கிற அனைத்து தகவலுமே சொல்லி கொடுத்தாங்க. அதோடு இல்லாமல் ஒரு விதையை எப்படி தேர்ந்தெடுக்கணும், அந்த விதையை எந்த காலகட்டத்தில் எந்த பருவத்தில் விதைக்கணுங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க.
நெல் நாற்பத்தி ஏழு மூட்டை கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கிலோவுக்கு மேலே இருக்குது. அதுவே குறைவு. ஆனால் நாலாயிரம் கிலோ எடுத்திருக்காரு ஆலங்குடி பெருமலையா. பட்டம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம விதை நெல் ஆடி பதினெட்டுக்கு பூமியில தூவணும். அப்போ அதுக்கு முன்னாடியே நம்ம தண்ணியில ஊற வச்சு அதை எடுத்து முளைப்பத்திரனை வச்சு அந்த ஆடி பதினெட்டுக்கு இன்னைக்கு பூமியில போடும்போது இந்த இந்த பிரபஞ்சத்துல எவ்வளோ புயல், எவ்வளோ பூச்சி தொந்தரவு, எவ்வளோ உங்களுக்கு காற்று வரும், எவ்வளோ மழை பொழியும், எவ்வளோ வறட்சி தாங்குங்கிறது அது அறிவியல் முன்னோர்களே வடிவமைச்சு கொடுத்தது. அது தெரிஞ்சுக்கும். அந்த நெல் ஆடி பதினெட்டு இன்னைக்கு பூமியில போட்டீங்கன்னா அது அது எல்லாமே அறிஞ்சு தெரிஞ்சு அதை எதிர்நோக்கி வாழ்ந்து நமக்கு முரசல் கொடுக்கறது தான் ஒரு பட்டம்.
ஈஷாவோட மண்காப்பு இயக்கம் தமிழ்நாடு முழுக்கவே பல்வேறு இடங்கள்ல வந்து இந்த மாதிரியான இயற்கை விவசாய வகுப்புகள் நடத்திட்டு வராங்க. உங்களோட மாவட்டத்துல எப்ப நடைபெறுது, நீங்களும் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. இயற்கை விவசாயத்தை பற்றி அனைத்து தகவலுமே உங்களுக்கு தருவாங்க. ரொம்ப நன்றிங்க.